இடமே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் ஜீவ ஜோதியே போற்றி. ஓம் ஸ்ரீ பிருந்தாவனமே போற்றி. ஓம் துளசி வடிவமே போற்றி. ஓம் தேவதூதனே போற்றி. ஓம் பிரகல்லாதனே போற்றி. ஓம் பக்த பிரியனே போற்றி. ஓம் திவ்ய ரூபமே போற்றி. ஓம் தர்ம தேவனே போற்றி. ஓம் அலங்கார பிரியனே போற்றி. ஓம் அன்பின் உருவமே போற்றி. ஓம் காவிய தலைவனே போற்றி. ஓம் அருட்பெரும் தெய்வமே போற்றி. ஓம் வேதகோஷ பிரியனே போற்றி. ஓம் துவைத்த முனிவரே போற்றி. ஓம் கலைவாணி செல்வனே போற்றி. ஓம் மந்த்ராலய பிரபுவே போற்றி. ஓம் குரு ராஜரே போற்றி. ஓம் சுசீந்திரரின் சிஷ்யரே போற்றி. ஓம் மத்வமத பீடமே போற்றி. ஓம் தீன தயாளனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் ஜகத்குருவே போற்றி. ஓம் கலியுக கடவுளே போற்றி. ஓம் நல்லோரை காப்பவனே போற்றி. ஓம் தீயோரை அழிப்பவனே போற்றி. ஓம் ஸ்ரீ அனுமந்த பிரியரே போற்றி. ஓம் திம்மன்னரின் தவ புதல்வரே போற்றி. ஓம் வைராகிய தீட்சிதரே போற்றி. ஓம் ஸ்ரீ ஹரிபக்தரே போற்றி. ஓம் தோஷங்களை தீர்ப்பவரே போற்றி. ஓம் பிரத்யக்ஷ தெய்வமே போற்றி. ஓம் அருட்பெரும் தெய்வமே போற்றி. ஓம் அறிவின் சுடரே போற்றி. ஓம் பண்டித மேதையே போற்றி. ஓம் தீய சக்தி அழிப்பவனே போற்றி. ஓம் வேங்கட பட்டரே போற்றி. ஓம் வேதங்களை அறிந்தவரே போற்றி. ஓம் ஸ்ரீ பிராமண பிரியரே போற்றி. ஓம் அஞ்ஞானத்தை அழிப்பவரே போற்றி. ஓம் மெய்ஞானத்தை அழிப்பவரே போற்றி. ஓம் வியாதிகளை தீர்ப்பவரே போற்றி. ஓம் அமானுஷ சக்தியே போற்றி. ஓம் மோட்சத்தை அருள்பவரே போற்றி. ஓம் ஆனந்த நிலையமே போற்றி. லக்ஷ்மி நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமினே நமஹ. ஓம் பிரகலாத ராஜாயை நமஹ. ஓம் ஸ்ரீ மூலராமஸ்வாமினே நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஓம் வராகமூர்த்தயே நமஹ. ஓம் பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமினே நமஹ. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவாய நமஹ. ஸ்ரீ கருடத்தாழ்வார் சுவாமினே நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் இதி வனமாலீகதே சார்ங்கே சங்கே சக்ரீ ச நந்தகே ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர்வாசுதேவோபிரக்ஷதோ वनमाले गते शार्ङ्गे चङ्गे चक्रे च नन्दके श्रीमान् नारायणो विष्णुर्वासुदेवोऽभिरक्षतु। वनमाले गते शार्ङ्गे चङ्गे चक्रे च नन्दके श्रीमान् नारायणो विष्णुर्वासुदेवोऽभिरक्षतु। श्रीवासुदेवोऽभिरक्षतु। ओं नमः तत्तुल्यं रामनामवरानने। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं रामनामवरानने। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं रामनामवरानने। श्रीरामनामवरानन। ओं नम इति।